மேலறை தியானம், நவம்பர் மாதம் 1ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் எடினா எச் பட்ஜெட், எல்பேட்டா, கனடா. தலைப்பு தன்னம்பிக்கை. வாசிக்க வேண்டிய வேத பகுதி 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் தொடங்கி 18ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். என்னிலும் பார்க்க நன்றாக வேதத்தை அறிந்தவர்கள், ஜெபிக்க தெரிந்தவர்கள், ஆத்மீக விடயங்களை நன்றாக பேசுபவர்கள் மத்தியில் இருக்கும் நான் எனது குறைவை நினைத்து பயமும் தன்னம்பிக்கை இல்லாதவளாகவும் பல வருடங்கள் வாழ்ந்தேன். எனது குறைவை அவர்கள் அறிந்தால் கிறிஸ்தவ நண்பர்களை இழந்து விடுவேனோ என்ற பயமும் இருந்தது. எனது குறைவை மேற்கொள்ள பலன் தரும்படி கடவுளிடம் கேட்டேன். நான் வேதத்தை வாசித்தபோது கடவுள் என்னை நேசித்து என் குறைவுகளை மன்னிக்கிறார் என்பதை உணர்ந்தேன். நான் நானாக இருப்பதற்காகவே கடவுள் என்னை இப்படி சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை நான் உண்மையாகவே நம்பினேன். அதனால் நான் இப்போ என்னை குறித்து வெட்கப்படுவதில்லை. நான் ஒரு மகாராஜாவின் மகள். நான் யாருக்குள் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்பதை உணர்வதற்கு எனது புதிய நோக்கு உதவியது. நான் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக உண்மையுடன் வாழ்கிறேன். நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளை என்பதை ஏற்றுக்கொண்டு அவரை பிரதிபலித்து தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே கிறிஸ்தவ வாழ்வாகும். கடவுளுடைய அன்பு எம்மை மாற்றுவதற்கு நாம் இடம் கொடுக்கும்போது மற்றவர்கள் காணத்தக்கதாக கடவுளின் ஒளி எங்கள் மூலம் பிரகாசிக்கும். ஜெபம். அன்பான கடவுளே, எம்மை நேசித்து மன்னித்து வல்லமை தருவதற்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் கடவுளுடைய பிள்ளையாதலால் எனக்கு தன்னம்பிக்கை இருக்கிறது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.